வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. 5 metre into 3 metre into 2 metre அளவுள்ள ஒரு சுவரை எழுப்ப 50 centimetre into 30 centimetre into 20 centimetre அளவு கொண்ட செங்கற்கற்கள் எத்தனை தேவை அப்படின்னு 9th new book பேக்கில் கொடுத்து வச்சிருக்காங்க. இது ரொம்ப ஈஸிங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மீட்டரில் இருக்குது, இங்கே சென்டிமீட்டரில் இருக்குது. ஒன்று ரெண்டுமே மீட்டராக மாற்றிங்க, இல்லை ரெண்டுமே சென்டிமீட்டராக மாற்றிங்க. பெருசு சின்னதாக மாற்றினா ஈஸி. அதனால் நான் என்ன பண்ணுறேன், மீட்டரை சென்டிமீட்டராக மாற்றிக்கிறேன். அப்படி மாற்றணும்னா என்ன சார் பண்ணால் 2 0 சேர்த்துக்கணும், அவ்வளோதான். அப்போது 5 கூட 2 0 சேர்த்தா 5 மீட்டருன்றது 500 சென்டிமீட்டராக மாறிடும். அதே மாதிரி 3 கூட 2 0 சேர்த்தா 3 மீட்டருன்றது 300 சென்டிமீட்டராக மாறிடும். அடுத்தது 2 மீட்டர்னு இருக்கிறதா கூட 2 0 சேர்த்தா 200 சென்டிமீட்டர்னு மாறிடும். சரிங்களா? அதை மேலே வச்சுக்கிட்டேன். இப்போ மேலே எல்லாமே சென்டிமீட்டரில் வந்துருச்சு. அடுத்தது சின்ன வேல்யூ கீழே போட்டுக்க போகிறேன். 50 சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 30 சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் 20 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்கான். அதை கீழே போட்டேன், அவ்வளோதாங்க. இதை சுருக்குனா ஆன்சர் இந்த 0க்கு இந்த 0 கேன்சல், 5க்கு 5 கேன்சல், 10ன்னு வரும். இந்த 0க்கு இந்த 0 கேன்சல், 3க்கு 3 கேன்சல், 10ன்னு வரும். இந்த 0க்கு இந்த 0 கேன்சல், 2க்கு 2 கேன்சல், 10ன்னு வரும். அப்போ 1 ஒரு 3 0 1000. ஆப்ஷன் சி தான், சாரி ஏ தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. கொஸ்டின் படிக்கிற நேரம் கூட இல்லை ஆன்சர் போட. இன்கேஸ் இதில் வந்து யூனிட் சேமாக கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்க, பிரச்சனையே இல்லைங்க. அடுத்த செகண்டே போட்டுடலாம். யூனிட் மட்டும் மாற்றி கொடுத்துருந்தாங்கன்னா அதை மாற்றிக்கணும், அவ்வளோதான். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா 2017 TNPSCல கேட்டு வச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 2019 குரூப் 1 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் 2018 கேட்டு வச்சிருக்காங்க. ஸோ இது ஒரு 5 சம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் முக்கியமாக வந்து 9th new புக்கில் கொடுத்ததால இதே சம் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இன்னைக்கான கிளாஸுக்கான Online Test கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டுன்னே கொடுத்துருப்பேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்போதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க. 50 metre into 30 metre into 20 metre அளவுள்ள ஒரு சுவரை எழுப்ப 5 metre into 3 metre into 2 metre அளவு கொண்ட செங்கற்கற்கள் எத்தனை தேவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது முக்கியமாக இது வந்து வாழ்வியல்ல நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. எப்படின்னா, இப்போ நான் வந்து இவ்வளோ பெரிய சவுறு கட்ட போகிறேங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு வந்து இந்த சவுறு வந்து இப்படி இருக்குது அப்படின்னு வச்சுப்போம். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு வீடு தான் கட்ட போகிறேன். ஓகே ஓகே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை செங்கல் தேவை அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? இந்த வீடு கட்டி முடிக்கிறதுக்கு எத்தனை செங்கல் தேவை அப்படின்னு கேட்குறாங்க. இதில் உங்களுக்கு புரியத்துக்காக சொல்கிறேன். இங்கே வந்து 50 மீட்டர் நீளம் இருக்குதாங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்தது 30 மீட்டர் அகலம் இருக்குதான். ஓகேங்களா?
20 மீட்டர் உயரம் இருக்குதான். ஸோ இந்த வீடு கட்ட எத்தனை செங்கல் ஆகும் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியாது. நீங்கள் என்ன பண்ணீங்க, மேஸ்திரி கிட்ட கேட்டியப்பா எத்தனை செங்கல்பா எத்தனை லோடு வேணும் அப்படின்னு கேட்டால் அவர் ஒரு கணக்கு சொல்லுவார். சம்டைம் அது வந்து பத்தாம போயிட்டு மறுபடியும் ஒரு லோடு வாங்குற மாதிரி ஆகிடும். இல்லைன்னா ஒரு அரை லோடு மீந்து போய் சொமனா கிடக்கும். கரெக்டுங்களா? அது காசு விரியம் தான். இதுக்கப்புறம் நீங்கள் இதே மாதிரி ஏதாவது சவுறு கட்டணும், காம்பவுண்டு போடணும், வீடு கட்டணும் அப்படின்னா நீங்களே எத்தனை செங்கல் ஆகுன்றத கால்குலேட் பண்ணி சொல்லலாம். அப்படி சொன்னோன்னா வீட்டில் இருக்கிறவங்களாம் ஆச்சரியமாக பார்ப்பாங்க, இந்த பையனுக்கு இவ்வளோ மூளையா அப்படின்னு. சரிங்களா? சரி, எப்படி சார் போட்டோம் அப்படின்னு கேட்டால் நல்லா கவனிச்சிங்க. இப்போ இந்த நல்லா கவனிச்சிங்க, இந்த சவுறு நான் கட்ட போகிறேங்க. ஓகேங்களா? அதுக்கு வந்து செங்கலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5 மீட்டர் இன்ட்டு 3 மீட்டர், அதாவது 5 மீட்டர் நீளம், 3 மீட்டர் அகலம், 2 மீட்டர் உயரம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு செங்கல் இருக்காங்க. ஸோ அந்த செங்கல் எடுத்துன்னு வந்து கட்டினா எத்தனை செங்கல் ஆகும் இந்த பில்டிங் கட்ட? ஓகேங்களா? இதான் கொஷினோட ஸ்ட்ரக்சர். புரியுதுங்களா? ஓகே, புரிஞ்சிடுச்சு. இப்போ என்ன சார் பண்ணணும்னா பெரிய மதிப்பை மேலே வச்சுக்கோங்க. இப்போ சவுறு தான் பெருசு, ஏன்னா பெருசாக ஒரு வீடு கட்ட போறீங்க. ஓகேங்களா? செங்கல்ன்றது அதுக்குள்ள ஒவ்வொன்றா அடுக்கி கட்ட போகிறோம். சரிங்களா? அப்போ பெரிய மதிப்பை மேலையும் சின்ன மதிப்பை கீழையும் போடுங்க. முடிஞ்சிடுச்சு. சரி, இதுல பெரிய மதிப்பும் சின்ன மதிப்பும் போடுறீங்க, முக்கியமா யூனிட் சேமா இருக்கணும். இங்க பாருங்க, இதுல எல்லாமே மீட்டர்ல இருக்கு, இங்க எல்லாமே மீட்டர்ல இருக்கு, பிரச்சனையே இல்லை. ஸோ சேமா இருந்தா கண்ணை மூடிக்கின்னு பெருசு நீங்களே பாருங்க 50 மீட்டர். ஓகேங்களா? அடுத்தது 30 மீட்டர். ஓகேங்களா? அடுத்தது 20 மீட்டர். சரிங்களா? ஸோ இதெல்லாம் பெரிய மதிப்பு. இங்க இதே பாருங்க, 5 மீட்டர் இன்ட்டு 3 மீட்டர் இன்ட்டு 2 மீட்டர்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ சின்னதை கீழே போட்டுக்கிட்டேன். புரியுதா? இதை அடிச்ச ஆன்சருங்க. 5க்கு 5 கேன்சல், 3க்கு 3 கேன்சல், 2க்கு 2 கேன்சல். அப்போ இங்கே 10 இருக்கும், இங்கே 10 இருக்கும், இங்கே 10 இருக்கும். பைத் பைத் 100, 100 பைத் 1000. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளோதான், ஒரே செகண்ட் வந்துருச்சு பாருங்க. ஸோ செவரோட வேல்யூவை மேலே வைங்க, செங்கலோட வேல்யூவை கீழே வச்சுக்கோங்க. புரியுதா? புரியுதுப்பா. இருந்தாலும் கொஞ்சம் புரியாத மாதிரி தான் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா வாங்க ஃபர்ஸ்ட் கணக்கு போயிடுவோம். ஃபர்ஸ்ட் கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 metre into 3 metre into 2 metre அளவுள்ள ஒரு சுவரை எழுப்ப 50 centimetre into 30 centimetre into 20 centimetre அளவு கொண்ட செங்கற்கள் எத்தனை தேவைன்னு 9th new book பேக்கில் கொடுத்து வச்சிருக்காங்க. ஆப்ஷனும் அவங்களே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ரைட். இப்போ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இந்த மாதிரி ஒரு சவுறு கட்ட போகிறீங்களாங்க. ஓகேங்களா? ரைட்டு, கட்டுறேன். ஓகேங்களா? ஸோ இந்த செவுரு கட்டுறதுக்கு நீங்கள் செங்கல் கடையில் சூளையில் போயிட்டு செங்கலை பார்க்குறீங்க. அந்த செங்கலோட அளவு கொடுத்துருக்கான் 50. இங்கே பாருங்க, இதான் செங்கல்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு புரியத்துக்காக சிந்தா போட்டு காமிக்கிறேன். சரிங்களா? படம் கொஞ்சம் என்ன பண்ணதான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இது வந்து ஒரு செங்கலுங்க. இந்த செங்கல் வந்து பார்த்தீங்கன்னா நீளம் 50ன்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது அகலம் வந்து 30 சென்டிமீட்டர்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது உயரம் வந்து 20 சென்டிமீட்டர்னு சொல்கிறாங்க. இதுதான் ஒரு செங்கல் இருக்குதுங்க. இப்போ இந்த செங்கல் எடுத்துன்னு வந்து இந்த வீடு கட்ட, இதுக்கு வீடுக்கான அளவு என்ன கொடுத்துட்டாங்க பாருங்க. 5 மீட்டர் நீளம், அதுக்கு அடுத்தது 3 மீட்டர் அகலம், 2 மீட்டர் உயரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ முதல்ல இருக்கிறது நீளம், ரெண்டாவது இருக்கிறது அகலம், மூணாவது இருக்கிறது உயரம் அப்படின்னு ஒரு ஸ்ட்ரக்சர். சரிங்களா? ஓகே. அப்போ இந்த அளவு கொண்ட நான் வீட்டை ஒரு சவரை கட்டுறதுக்கு எத்தனை செங்கல் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப ஈஸி. இப்போ ஃபர்ஸ்ட் என்னன்னா, எந்த ஒரு கணக்கு போட்டாலும் யூனிட் சேமாக இருக்கணுங்க. இங்கே வந்து எல்லாம் மீட்டரில் இருக்கா? சவுரோட நீளம், ஓகேவா, நீளம் அகலம் உயரம். அதே மாதிரி செங்கலோட நீளம் அகலம் உயரம் வந்து பார்த்தா சென்டிமீட்டரில் இருக்கு. ஸோ ஒன்று ரெண்டுமே சென்டிமீட்டராக மாற்றிருங்க, இல்லை ரெண்டுமே மீட்டராக மாற்றுறீங்க, your choice. ஆனால் நான் சொல்கிறது எப்பவுமே பெருசை சின்னதாக மாற்றிருங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். சின்னதாக பெருசாக மாற்றினா புள்ளி வைக்கிறது மாதிரி வரும், குழப்பமாக இருக்கும். சரிங்களா? அப்போது நல்லா கவனிக்கணும். மீட்டரை சென்டிமீட்டராக மாற்றணும்னா 100 பெருக்கிட்டா சென்டிமீட்டராக மாறிடும். அதாவது 2 0 சேர்த்துட்டா சென்டிமீட்டராக மாறிடும். குறிப்பு மாதிரி எழுதிங்க. இப்போ 5 மீட்டர்னு சொல்கிறான். அப்போ 5 மீட்டருன்றது 2 0 சேர்த்தா 500 சென்டிமீட்டர்னு மாறிடும். அவ்வளோதான். ஓகேவா? அதுக்கப்புறம் 3 மீட்டர்னு சொல்கிறான். 3 மீட்டர் 2 0 சேர்த்தா அது சென்டிமீட்டராக மாறிடும். அடுத்தது 2 மீட்டர்னு சொல்கிறான். ரெண்டா கூட 2 0 சேர்த்துட்டா அது 200 சென்டிமீட்டரா மாறிடும். இப்போ பாருங்க, சென்டிமீட்டர்ல மாறிடுச்சா? ஓகே. அடுத்தது இங்க செங்கலோட அளவு அவங்களே வந்து சென்டிமீட்டர்ல தான் கொடுத்துட்டாங்க, பிரச்சனையே இல்லை. அப்போ 50 centimetre into 30 centimetre into 20 centimetre. தெளிவா புரியுதா? ஸோ பெரிய வேல்யூவை மேலே வச்சுக்கோங்க, சின்ன வேல்யூ கீழே வச்சுக்கோங்க. செவரோட நீளம் அகலம் உயரத்தை மேலே வச்சுக்கிட்டேன், செங்கலோட நீளம் அகலம் உயரத்தை கீழே வச்சுக்கிட்டேன். புரியுதா? எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, பெருசு மேலே சின்னது கீழே. ஓகே, இப்போ அடிங்க. 0க்கு 0 கேன்சல், 0க்கு 0 கேன்சல், 0க்கு 0 கேன்சல், 2க்கு 2 கேன்சல், 2க்கு 3க்கு 3 கேன்சல், 5க்கு 5 கேன்சல். மீதி பார்த்தா எல்லாத்துலேயுமே ஒரு 0 இருக்குது. That mean இது 10, இது ஒரு 10, இது ஒரு 10. கரெக்டா? பைத் பைத் 100, 100 பைத் 1000. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. எப்பா உங்களுக்கு புரியத்துக்காக சொல்கிறேன். இது உண்மையாகவே நீங்கள் வீடு கட்டுறீங்க இல்லை ஏதாவது ஒரு சவுறு கட்டுறீங்கன்னா இந்த கால்குலேஷன் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக எத்தனை செங்கல் அப்படின்னு இப்போ கால்குலேட் பண்ணி சொல்லிடலாம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம வாழ்வியலில் பயன்படுத்தக்கூடிய கணக்கு தான் கொடுத்துருக்காங்க. நம்ம தான் அது என்னவோ அப்படின்னு நினச்சிடுறோம். சரிங்களா? சொல்லி கொடுக்குறோம், சரியா கொடுக்கலப்பா. ரைட்டு, அடுத்தது பார்ப்போம். 2017 TNPSCல கேட்டிருக்காங்க. நீளம் 60 மீட்டர் அகலம், 3 மீட்டர் உயரம், 5 மீட்டர். பாருங்க, இதுல தெளிவா அவனே நேம் கொடுத்துட்டான். இந்த நமக்கு நீளம் அகலம் உயரம்லாம் தேவையில்லைங்க, உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன். நமக்கு தேவை அந்த 3 வேல்யூ, சரிங்களா? கீழே ஒரு 3 வேல்யூ அச்சா ஆன்சர், அவ்வளோதான். சரியா? ரைட். அப்போ மீட்டரில் கொடுத்துட்டேன்னா உடைய சுவரை எழுப்ப நீளம் 30 சென்டிமீட்டர், அகலம் 15 சென்டிமீட்டர், உயரம் 20 சென்டிமீட்டர் உடைய செங்கற்கற்கள் எத்தனை தேவை அப்படின்னு கேட்டிருக்காங்க TNPSCல ஒரிஜினல் கொஸ்டின். இப்போ நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இங்க பாருங்க, இது சவுரோடது. ஓகேவா? 60 சென்டிமீட்டர், 3 60 மீட்டர், 3 மீட்டர், 5 மீட்டர்னு நீளம் அகலம் உயரம் சொல்லிட்டாங்க. இது செவரோடது. சரியா? அதுக்கு செங்கல் கடையில் போய் பார்த்தீங்கன்னா அவன் அதில் பாருங்க நீளம் உயரம்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. 30 சென்டிமீட்டர் நீளம், 15 சென்டிமீட்டர் வந்து அகலம், உயரம் வந்து 20 சென்டிமீட்டர்னு சொல்லிட்டான். இப்போ நான் டைரெக்டாக பெரிய மதிப்பை மேலேயும் சின்ன மதிப்பை கீழேயும் வச்சுக்கலாம். ஆனால் இங்கே மீட்டரில் கொடுத்துருக்காங்க, இங்கே சென்டிமீட்டரில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டுமே என்னவா இருக்கணும்? சேம் யூனிட்டாக தான் இருக்கணும். இந்த கணக்கில் எந்த கணக்காக இருந்தாலும் யூனிட்டு சேமாக இருக்கணும். சரிங்களா? அதனால ஞாபகம் வச்சுங்க, மாறி இருந்தால் கணக்கு போட முடியாது. சட்டத்தின் பிரகாரம் குற்றம் குற்றமே. ரைட். அப்போ இப்போ என்ன பண்றேன், ஒன்று ரெண்டுமே மீட்டரா மாற்றலாம், இல்லை சென்டிமீட்டரா மாத்திருக்கலாம். நான் என்ன சொல்லியிருக்கேன், பெருசை சின்னதா மாத்திருங்க. அப்போ மீட்டரை சென்டிமீட்டரா மாற்ற போறேன். அப்படி மீட்டரை சென்டிமீட்டரா மாத்தனா 2 ஜீரோவை சேர்த்துக்கிட்டா போதும். சரிங்களா? அப்போ அங்க பாருங்க, 60 சென்டிமீட்டர்னு சொல்லியிருக்கான், சாரி 60 மீட்டர்னு சொல்றான். 2 ஜீரோ சேர்த்துங்க, 6000 சென்டிமீட்டர்னு மாறிடும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது பாருங்க, 3 மீட்டர்னு சொல்றாங்க. அப்போ 3 கூட 2 ஜீரோ சேர்த்தா 300 மீட்டர் சென்டிமீட்டர்னு மாறிடும். சரியா? அடுத்தது 5 மீட்டர்னு கொடுத்துருக்கான். 5 கூட 2 ஜீரோ சேர்த்தா 500 சென்டிமீட்டர்னு மாறிடும். சரியா? ஸோ மீட்டரை சென்டிமீட்டராக மாற்றணும்னா 2 ஜீரோவை போடணும். கீழே வந்து அவங்க அப்படியே தாங்க கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து என்னென்ன மதிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்க, 30 சென்டிமீட்டர் இன்ட்டு, அதுக்கு அடுத்தது வந்து 15 சென்டிமீட்டர் இன்ட்டு, ஃபைனலாக 20 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்கான். இப்போ பாருங்க, யூனிட் எல்லாம் சேம் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ இதை அடிச்சு கொடுத்தா ஆன்சருங்க. எப்படி அடிக்கலாம் அப்படின்னு யோசித்தா அங்கே பாருங்க, இந்த 3க்கு இந்த 3 கேன்சல், இந்த 0க்கு இந்த 0 கேன்சல். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஓர் 5 5 100ன்னு இருக்குமா, 3 5 5 அப்படின்னு வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது ஓர் 2 ஓர் 3 3 ஈர் 3 6 2000ன்னு இருக்கும். ஓகேவா? இங்கே பாருங்க, இந்த 0க்கு இந்த 0 கேன்சல், இதுக்கு இது கேன்சல், அப்போ 100ன்னு வருங்க. இங்கிட்டு 100 இங்கிட்டு 100, மீதி எல்லாம் அடிச்சாச்சு. இல்லை இல்லை, தோறு இது பார்த்தீங்களா, தோறு 10 இருக்குது பார்த்தீங்களா, இது இது விட்டு இருக்கும். கரெக்டா? ஸோ அப்போ மொத்தம் எத்தனை ஜீரோ இருக்கு பாருங்க, எல்லாமே இங்கே 100 10 100. இதெல்லாம் பெருகிலாம் உக்காந்துருக்காதீங்க, 0 மட்டும் கவுண்ட் பண்ணுங்க. இங்கே ஒரு 2 0, இங்கே ஒரு 0, இங்கே ஒரு 2 0, 5 0ங்க. அப்போ 1 போட்டு 5 0 போட்டுருங்க, அதான் ஆன்சர். சரிங்களா? அப்போ இது என்ன? அது 1 10 100 1000 10,000 லட்சம் லட்சம். ஆமாம், லட்சங்கள்லாம் தேவை. அப்படிங்கப்பா பெரிய வீடாக இருக்கும் பொழுதே. சரி, நம்ம போய் செக் பண்ணி பார்த்தலாம். நான் இதெல்லாம் அடிச்சு கொடுத்துட்டேன். பாருங்க ஆன்சர் பார்த்துறேன், இருங்க. இதெல்லாம் டெலிட் பண்ணிட்டா தான் நமக்கு தெளிவாக தெரியும். இங்கே பார்த்தீங்களா, அது இருக்கு பாருங்க. எத்தனை ஜீரோ இருக்கு பாருங்க, 5 0 பர்ஃபெக்டாக வந்துருச்சு பாருங்க. அவ்வளோதான். சரிங்களா? சூப்பர்பா. நெக்ஸ்ட் கணக்கு போவோம். நெக்ஸ்ட் கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2019 குரூப் 1ல கேட்டு வச்சிருக்காங்க இந்த செம்ம. இப்போ லேட்டஸ்ட்டாக கூட கேட்டிருக்காங்க 2022ல கூட. நான் இருந்தாலும் 5 கணக்குல இதுவே போதும் உங்களுக்கு புரிஞ்சுன்றதுக்காக தான் எடுத்துன்னு வந்திருக்கேன். சரிங்களா? ஒரு செங்கலின் அளவு இங்கே பாருங்க. இங்கே முதல்ல செங்கல் ஆரம்பிச்சிருக்கான். சரிங்களா? செங்கலோட அளவு வந்து 20 centimetre into 30 centimetre into 7.5 centimetre. Comma போட்டுட்டு 20 metre into 2 metre into 0.75 metre அளவுள்ள சுவரை கட்டுவதற்கு எத்தனை செங்கற்கற்கள் தேவை? ஸோ இங்கே வந்து முதல்ல செங்கல் கொடுத்துட்டு அடுத்தது சுவரோட நீளம் கொடுத்துருக்கான். நல்ல ஞாபகம் வச்சுங்க, பெரிய மதிப்பு மேலேயும் சின்ன மதிப்பு கீழேயும் தான் இருக்கணும். சரிங்களா? அது செங்கல் தான் இருக்கட்டும், சுவர்னா இருக்கட்டும், அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. சரியா? ஸோ நமக்கு ஆகும்போது எது பெரிய மதிப்போ அதை மேலே வச்சுங்க, சின்ன மதிப்பை கீழே வச்சுங்க. சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் வந்து இதெல்லாம் சென்டிமீட்டரில் இருக்குது, இதெல்லாம் மீட்டரில் இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன், மீட்டரில் இருக்கிறது சென்டிமீட்டராக மாற்றணும்னா 2 0 போட்டுக்கணும். சரிங்களா? அப்போ பாருங்க, நான் அழகாக போட்டுருவேன். முதல்ல பெரிய மதிப்பு தானே, இதை போட்டுடுறேன். 20 மீட்டர்னு கொடுத்துருக்காங்க, 2 0 சேர்த்தோம்னே 2000 சென்டிமீட்டராக மாறிடும். அடுத்தது 2 மீட்டர்னு இருக்குது, 2 0 சேர்த்தா 200 சென்டிமீட்டராக மாறிடும். 0.75 இங்கே பாருங்க, இது பாருங்க 0.75ன்னு இருக்கா. இதாக கூட 2 0 நம்ம சேர்க்கணும். 2 0ன்னா இங்கே ஆல்ரெடி புள்ளி இருக்குல்ல, ஒரு ஜீரோக்கு ஒரு ஸ்தானம் இங்கே வந்துடும், இன்னொரு ஜீரோக்கு ஒரு ஸ்தானம் அப்படி தள்ளி போயிடும். சரிங்களா? இப்படி நவுந்துட்டு போயிடும். அப்போ 75. ஓகேங்களா? ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் இதெல்லாம் குழப்பிக்காதீங்க. இந்த மாதிரி புள்ளி வச்சுட்டா என்ன சார் பண்ணோம் அப்படின்னு கேட்டால் எத்தனை ஜீரோவோ அத்தனை ஸ்தானம் தள்ளிட்டு போயிடுங்க புள்ளியை. இப்போ 2 0 இருக்கு. சரிங்களா? 0 மட்டும் பாருங்க, 2 0 100க்கு. சரியா? அப்போ ஒரு ஜீரோக்கு ஸ்தானம் இங்கே வந்துடும் 7.5, இன்னொரு ஜீரோக்கு இங்கே வந்துடும். அதுக்கடுத்து நமக்கு தேவையில்லை, முழுமையாக 75ன்னு வந்துடுது. சரியா? புரியுதா? ஸோ எத்தனை ஜீரோக்கள் நீங்கள் பெருக்கிறீங்களோ புள்ளியில் அத்தனை ஸ்தானங்கள் நகரும், அவ்வளோதான். ஓகேவா? அப்போ 75 சென்டிமீட்டர்னு மாறிடும். சரிங்களா? இதை மட்டும் நல்லா கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து கீழே வந்து எல்லாமே இங்கே பாருங்க, இங்கே எல்லாமே சென்டிமீட்டர் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ 20 centimetre into 10 centimetre into 7.5 centimetre. சரிங்களா? புள்ளி வச்சிருக்கு, நம்ம பேசுவோம். இப்போ இது புரியுதுங்களா? பெரிய மதிப்பு மேலே வச்சுக்கிட்டு சின்ன மதிப்பு கீழே வச்சுக்கிட்டு யூனிட் எல்லாமே சேம் ஆயிடுச்சு. அப்போ இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், 2க்கு 2 கேன்சல், 100ன்னு கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, வேற என்ன அடிக்கலாம், இதில் 200 இருக்கா? ஓகே, நோ ப்ராப்ளம். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், அப்போ இது 20ன்னு இருக்கும். சரிங்களா? அடுத்தது இங்கே தாங்க மெயின் பாயிண்ட்டு. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 75ன்னு இருக்குது, இங்கே 7.5ன்னு இருக்குது. சரிங்களா? ஸோ பிரச்சனையே இல்லை, நல்லா கேர்ஃபுல்லாக கவனிங்க.
இந்த புள்ளியை நான் நீக்கணும். சரிங்களா? நான் என்ன பண்ணுறேன், இந்த புள்ளியை எப்படி நீக்கலாம் அப்படின்னு கேட்டால் நீங்கள் அப்படியே இப்போ நல்லா கவனிங்க, கீழே புள்ளி இருக்கு. சரியா? கீழே புள்ளி இருந்தால் இதை ரவுண்டாக ஆக்கிங்க. ஆக்கின்னு மேலே ஒரு எத்தனை ஸ்தானம் தள்ளி இருக்கோ அத்தனை ஜீரோவை மேலே போட்டுங்க. புரியல சார்? இந்த வரேன், கீழே வரேன். இந்த பாருங்க, 75 டிவைட் பை 7.5. சரிங்களா? இப்போ இதை நான் அடிக்கணும். இதை நான் அடிக்கணும்னா புள்ளி வச்சதால என்னால் அடிக்கிறது சிரமமாக இருக்கும். அப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இதை முழுமையாக மாற்ற போகிறேன். சரியா? அப்படி நீங்கள் முழுமையாக மாற்றுறோன்னா புள்ளிக்கு அடுத்தது எத்தனை டிஜிட் இருக்குது பாருங்க, ஒரே டிஜிட் தான் இருக்குது. இந்த ஒரே டிஜிட் இருந்தால் மேலே 10 பெருக்கிட்டு இதை அப்படியே முழுசாக போட்டுக்கலாம். சப்போஸ் இப்படி இருக்குது, இதை பாருங்க, 75 டிவைட் பை 0.75 இப்படி இருக்குன்னு வச்சுங்க. சரிங்களா? இப்போ இதை நான் முழு நம்பராக மாற்றினா தான் எனக்கு அடிக்க முடியும். அப்படின்னா இங்கே எத்தனை புள்ளிக்கு அப்புறம் எத்தனை நம்பர் இருக்கு பாருங்க, 7 ஒரு டிஜிட்டு, 5 ஒரு டிஜிட்டு. சரிங்களா? அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணிக்கணும், 2 0, அதாவது 100 மேலே பெருக்கணும். இதே மாதிரி 3 ஸ்தானம் தள்ளி இருந்தால் 3 0 மேலே பெருக்கணும், அதாவது 1000 பெருக்கணும். அவ்வளோதான். சரியா? இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. கீழே ஒரு எண் இருந்தால் இதே மாதிரி மேலே இருந்தாலும் அதே தான். சரிங்களா? கீழே புள்ளி வச்சு இருந்தாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, எத்தனை டிஜிட் இருக்கோ அத்தனை ஜீரோக்களை மேலே பெருக்கிங்க. ஓகே, புரிஞ்சிருச்சா? ரைட்டு. இப்போ பாருங்க, அப்போ நான் என்ன பண்ணுறேன், இது 10ன்னு பெருக்கிறேன். அப்படி 10ன்னு பெருக்கிட்டா இது வந்து 75ன்னு மாறிடுங்க. அப்போ இந்த 75க்கும் இந்த 75க்கும் கேன்சல். இப்போ இருக்கிற நம்பர்லாம் பாருங்க, 100 இருக்கு, 20 இருக்கு, 10 இருக்கு. 100 கூட 10 பெருக்குன்னா 1000, 1000 கூட 20 பெருக்குன்னா 20,000. சரிங்களா? அப்போ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதான். இன்னும் தெளிவாக சொன்னால் இங்கே 2 0, இங்கே ஒரு 0, இங்கே ஒரு 0, அப்போ மொத்தம் 4 0. இங்கே பாருங்க, 4 0, 2 வந்து இருக்குது. அப்போ 2 முன்னாடி போட்டுக்கிட்டேன். அவ்வளோதான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. கடகடன்னு போட்டுடலாம். இந்த மாதிரி ஜீரோக்கெல்லாம் இருந்தால் ஜீரோ மட்டும் கவுண்ட் பண்ணாவே போதுமானது தான். ஜஸ்ட் இதை அடிக்கத்தான். குரூப் 1 கொஸ்டினே ரொம்ப ஈஸியாக தான் கேட்டு வச்சிருக்காங்க. சரிங்களா? அடுத்த கணக்கு போயிடுவோம். அடுத்த கணக்கு போகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் டெலிட் பண்ணிடுறேன், டிஸ்டர்பன்ஸாக இருக்கு. ஸோ இது 2018 TNPSCல கேட்டு வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, ஒரு சுவரின் நீளம் 8 மீட்டர், உயரம் 6 மீட்டர், தடிமன் பிராக்கெட்லேயே அவனும் அகலம்னு சொல்லிட்டான் 22.5 மீட்டர் 5 சென்டிமீட்டர். பாருங்க, ட்விஸ்ட் பாருங்க, இது பாருங்க, இதெல்லாம் மீட்டரு, இது மட்டும் சென்டிமீட்டர். பாருங்க என்னென்ன கொலாப்ஸ் பண்றாங்க. சரிங்களா? அளவு கொண்ட அச்சுவரை கட்டுவதற்கு 25 centimetre into 11.25 centimetre into 6 centimetre அளவு கொண்ட எத்தனை செங்கற்கற்கள் தேவை? தெளிவா புரியுதா பாருங்க. இப்போ இது ரெண்டு மட்டும்தாங்க மீட்ரு, மீதி எல்லா மதிப்புமே சென்டிமீட்டர்ல இருக்கு. ஏன்னா 22.5யும் சென்டிமீட்டர்ல இருக்குதோ, அதே மாதிரி கீழே இருக்கிற எல்லாமே சென்டிமீட்டர்ல இருக்கு. அப்போ நீங்க என்ன பண்ணணும், இந்த ரெண்டு மதிப்பை மட்டும் சென்டிமீட்டரா மாத்திக்கணும். ஓகேவா? ஸோ அப்படி சென்டிமீட்டரா மாத்தணும்னா 2 ஜீரோவை அப்ளை பண்ணிட்டா போதும். சரிங்களா? புரியுதுங்களா? ஓகேப்பா. இப்போ நான் என்ன பண்றேன், அதை மட்டும் போடுறேன். இப்போ உங்களுக்கே தெரியும் இது செவரோட நீளம். அப்போ அதுதான் பெருசு, மேலே வச்சுக்கிறேன். அப்போ இங்கே 8 மீட்டர்னு இருக்கு. 8 கூட 2 0 சேர்த்து 800 மாறினா 800 சென்டிமீட்டர்னு மாறிடும்.
அடுத்தது 6 மீட்டர் உயரம் சொல்கிறாங்க. ஸோ 6 கூட 2 ஜீரோவை சேர்த்தா 600 சென்டிமீட்டர் மாறிடும். அடுத்தது கேர்ஃபுல்லாக இங்கே 2 ஜீரோ போட்டுறாதீங்க, ஏன்னா இவன் சென்டிமீட்டரில் சொல்லியிருக்கான். சரிங்களா? அப்போ அந்த 22.5 அப்படியே வச்சுக்கிறேன். சரிங்களா? ஏன்னா அது ஆல்ரெடி சென்டிமீட்டர்லேயே இருக்குது. இப்போது மேலே எல்லாம் சென்டிமீட்டராக மாறிடுச்சா? இது பெரிய மதிப்பு. கீழே வந்து எல்லாமே சென்டிமீட்டர் தான் இருக்குது. 25 சென்டிமீட்டர், 11.25 சென்டிமீட்டர், 6 சென்டிமீட்டர். ஸோ இப்போ பாருங்க, இதை போட்டாச்சு. இதுதான் கொஞ்சம் ஒர்க்கு. இதுக்கப்புறம் இதை சுருக்குனா ஆன்சருங்க. பெரிய மதிப்பு மேலே போட்டேன், சின்ன மதிப்பு கீழே போட்டேன், சுருக்கலாம். சரிங்களா? எப்படி சுருக்கலாம் அப்படின்னு கேட்டால் பாருங்களேன், இந்த 6க்கும் இந்த 6க்கும் கேன்சல், 100 நிற்கும். அடுத்தது இங்கே பாருங்க, 25 இருக்குது. 25 25 50, 50 50 100. அப்போ 4 முறை போட்டால் 25 4 முறை போட்டால் 100ன்னு வருது. அப்போ 4ன்னு போட்டுட்டேன். ஓகேவா? வேற எதனா அடிக்கலாமா அப்படின்னு கேட்டால் இங்கே பாருங்க, இதில் பாருங்க, ரொம்ப சிரமம்லாம் கொடுக்கல. இங்கே பாருங்க, 11.25. இப்போ இந்த புள்ளியை நீக்கத்துக்கு நீங்கள் 2 ஜீரோ மேலே பெருக்கிறதுக்கு கரெக்ட் தான். ஆனால் நீங்கள் இங்கேயே பாருங்க, 22.5ன்னு கொடுத்துருக்கான். கொஞ்சம் மூளை யூஸ் பண்ணுங்க. என்ன மூளை சார் அவ்வளோலாம் இல்லையே அப்படின்னு கேட்டாங்க. பாருங்க, 11.25ன்னு சொல்கிறேன்னா இன்னொரு 11.25 மனசுலேயே கூட்டி பாருங்க. 0 மீதி இங்கே 1 வரும், 5, அதுக்கப்புறம் புள்ளி வரும், இங்கே 22ன்னு வரும். சரிங்களா? அப்போ 22.5 தானே. நீங்களே பாருங்க, இங்கே இவனும் 22.5 தான் கொடுத்துருக்கான். அப்போ இது 1 டைம்னா இது 2 டைம்ஸ். அப்போது 11.25 2 முறை கூட்டினீங்கன்னா 22.5ன்னு வருது. இந்த மாதிரி சேமாக இருக்குது, அடிச்சு போடலான்னா அடிச்சிடுங்க. இல்லைன்னா நீங்கள் மேலே 2 ஜீரோ கீழே 2 ஜீரோ போட்டு அடித்தாலும் அதுதான் 2 தான் வரும். சரிங்களா? அந்த மாதிரி குழப்பெல்லாம் பெருசாக போக வேணாம். சில நேரங்களில் ஜீரோக்கள் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும், சில நேரங்களில் இப்படியே போட்டுக்கலாம். சரிங்களா? புரியுதா? ஓகேங்க, அவ்வளோதான், அடிச்சாச்சுங்க. மொத்த வேலையும் முடிஞ்சிருச்சு. அப்போ நம்ம கைவசம் என்னென்ன இருக்குன்னா இங்கே 800 இருக்குது, 4 இருக்குது, 2 இருக்குங்க. ஸோ ரொம்ப ஈஸி. இங்கே பாருங்க, 6 6 8 என்ன வருது பாருங்க, 8 8 16, 16 16 32. சரிங்களா? அப்போ 32 இங்கே பாருங்க, இப்படியே எழுதிக்கிறேன். இந்த இடத்துல எழுதிக்கலாமா? 32, அந்த 2 0 போட்டுக்கிட்டேன். இப்போ இன்னும் எதால பெருக்கணும்? 6ஆல பெருக்குங்க. 32 2 வாட்டி போட்டால் 64, 2 0 போட்டால் 6400. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.